விஜய் வெங்கட் பிரபு காம்போல அடுத்து உருவாக்கக்கூடிய படத்துக்கு வந்து இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அது சுருக்கமா சொன்னா கோட்டுங்க. கோட்டுனா என்ன? ஆடு. ஆடுனா நம்ம அண்ணாமலை தானே.
ஏனுங்க சாமி ஆடு மாதிரி கணக்குறீங்க?
அது பழக்க தோசம் தாய்.
ஏன் கோட்டுனாவே தமிழ்நாடு ஒரு கோட் இருக்காரு ஐயா. இப்ப பாரு விஜய் சேர்ந்துட்டாரோ அப்படின்னு முடிஞ்ச நெட்டிசனுக்குள்ளே இந்த படத்தோட தலைவை பிடிச்சி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த கோட்டுங்கிறது வந்து ஆடி பல சங்கிய பேசினதாங்க. அது பாருங்க, ஃபுட்பால் வேர்ல்டு கப் நடந்துச்சு பாத்தீங்களா? அப்ப பாத்தீங்கன்னா மெஸ்ஸி தலைமையிலான அணி தான் ஜெயிச்சது. மெஸ்ஸிக்கு என்ன போட்டாங்க? The greatest of all டைம்க்கு அவரு ஃபுட்பால்ல அவர் தான் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் the greatest of all time ஃபுட்பால்னா தமிழ்நாட்டுல கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் யாரு நினைக்கிறீங்க? நம்ம அண்ணாமலை தான் அப்படின்னு அமர் பிரசாத் ரெட்டி கூட இப்போ பயங்கர போஸ்ட்லாம் போட்டு பயங்கரமா கலாய்ச்சி தள்ளினாரு.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
அந்த வகையில தமிழ்நாட்டோட கோட் அப்படின்னு தமிழ்நாடு மக்களோட அன்போடு அழைக்கப்படுற நம்ம அண்ணாமலை தாங்க. இன்னைக்கு என்ன
கங்கி மங்கி அடங்கோ.
விஜய் வெங்கட் பிரபு காம்போல உருவாக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு டைம் டிராவலர் கதை மாதிரி இருக்குங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வயசான விஜய் இருக்காரு, இன்னொரு பக்கம் நம்ம யங்கான விஜயா இருக்காரு. ஏதோ பைலட் வேஷம்லாம் போட்டுருக்காங்க. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் லுக் வந்த உடனே நெட்டிசன்கள் பூரா அந்த படத்தை ரிவீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டீ கோட் பண்ணாங்க தெரியுமா? ஏகோட டீ கோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கதைங்கிறது டிபி கூப்பரோட கதைங்க. டிபி கூப்பர்னு யார் தெரியுமா அப்படின்னு பல வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா டிபி கூப்பர் யாருன்னா ஒரு பெரிய திருடன். அதாவது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பெரிய திருடங்க. அது 1970 காலகட்டங்களே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளைட்டை ஹைஜாக் பண்ணியிருக்காப்புல. ஹைஜாக் பண்ணிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்காக பணம் வேணும், பேராசூட் வேணும், அது வேணும், இது வேணும் கேட்டு வாங்கிட்டு மக்களை பிற அதற்காக பேச ரிலீஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஏரோப்ளைன்ல பறந்து போயிருக்காப்புல. பறந்து போற வழியில இடையில பேராசூட் போட்டு தப்பிச்சுட்டாருங்க. கிட்டத்தட்ட 50 வருஷம் எப்படியும் ஒரு அளவீசி தேடி பார்த்துச்சு. ஆனா நம்ம டிபி கூப்பர் கிடைக்கவே இல்லை. அந்த கதையை தாங்க நம்ம வெங்கடபிரபு எடுக்க போறாரு அப்படின்னு நெட்டிசங்களை பூரா இந்த படத்துல கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் வெங்கடபிரபுக்கு தெரிஞ்சு என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? ஆஹா கதை நல்லா இருக்கே, நான் படத்துல சேர்த்துக்கலாம் வேணும்னு ஒரு அண்ணன் எடுத்துப்பாரு அப்படின்னு நெட்டிசங்களை கலாச்சிட்டு இருக்கிறாங்க.
சரியா இருக்குடா, அண்ணன் எடுத்துக்கிட்டேன்.
களவாணி பையனே.
சத்யன் ராமசாமின்னு ஒரு ஆள் இருக்காரு. எப்படி நினைக்கிறீங்க? தீவிரமான ரஜினி ஃபேனு. எப்படி தீவிரமான தீவிரம், வெறித்தனமான தீவிரம், பைத்தியம் முடிச்சு அலைவாருன்னு வச்சுங்களேன். அவரோட முக்கியமான நினை விஜயை பிடிச்சி கடிக்கிறதா. ஏன்னா விஜய் வந்து ரஜினிக்கு போட்டி வந்துடக்கூடாதுங்க, ரஜினி தான் ஒரே ஆளு, விஜய் வரவே கூடாதுன்னு விஜயை பிடிச்சி கடிச்சிட்டே இருப்பாரு. நம்மால் எப்போதான் கடிச்சிட்டே இருப்பாரு. இன்டர்வியூ வந்தா விஜய் திட்டி பேசுவாரு, ஏதோ போஸ்ட் எழுதி போடுவார், அப்படி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அப்படியே அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வந்திருக்கு எப்படி இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமுக்கு. உடனே நம்ம 2024க்கு அதை வச்சு ஒரு போஸ்ட் எழுதுறாரு. எப்படி தொடர்ந்து 2 படம் ஃபெயில் ஆயிருச்சுப்பா அவருக்கு. எப்படி லியோவும் பிளாப்பு, வாரிசும் பிளாப்பு. அதனால 2024 வருஷமாவது நல்லபடியா அமையட்டுப்பா, வெங்கடபால ஒரு நல்லா இட்டு கொடுக்கட்டும் அப்படின்னு விஜயை பிடிச்சி கிண்டல் அடிச்சு ஒரு பதிவு போட்டிருக்காப்புல. சரியா வழக்கம் வன்மத்தை கக்கறால தான் சத்யன் ராமசாமி அப்படின்னு கடந்து போயிருக்கலாம். ஆனா வெங்கட பிரபடி கடந்து போலங்க. நம்மளதான் பண்ணிய நாளாச்சே. ஒழுங்கா நம்ம ட்விட்டர்ல போய் அந்த பதிவை ஷேர் பண்ணி, சாரி ப்ரோ உங்கள்கிட்ட இன்னும் எதிர்பார்க்கிறேன், இன்னும் டெவலப் பண்ணுங்க, இது மட்டும் போதுமா அப்படின்னு சத்யன் ராமசாமி பிடிச்சி கலாச்சி வச்சிருக்காருங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட் தான் நெட்டுங்களை பிடிச்சி பயங்கர ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
Boss, I want to emotion please. வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ ஐயோ, பெல் அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.